Back to Sadhana's kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் சிக்கன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். சிக்கன் குழம்புக்கு தேவையான பொருட்கள்: ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, 4 துண்டு இஞ்சி, 5லேருந்து 6 பல்லு பூண்டு, 4 வத்தல், 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு தக்காளி, கொஞ்சம் சிக்கன் மசாலா, 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், தேவையான அளவு உப்பு, ஒரு ஆனியன் நல்லா இப்படி குட்டியாக நறுக்குனது. இப்போ இந்த வெங்காயம், தக்காளி, பூண்டு இது எல்லாத்தையும் ஒரு மிக்சியில் போட்டு அரைச்சிடலாம். நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்படி நல்லா பேஸ்ட்டாக எடுத்துக்கோங்க. சிக்கன் குழம்பு செய்கிறதுக்கு நான் 3/4 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். நல்லா மஞ்சள் போட்டு நல்லா கழுவிக்கோங்க. நீங்கள் சிக்கன் குழம்பு குக்கரில் செஞ்சால் ரொம்ப ஈஸியாக வேகமாக செஞ்சிடலாம். நான் கடாயில் செஞ்சால் கொஞ்சம் லேட் ஆகும். இன்றைக்கி நம்ம குக்கரில் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு குக்கரை சூட் பண்ணிக்கோங்க. அடுத்து கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்துடலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்தோன்னா பொடிசாக நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தையும் சேர்த்துடலாம். வெங்காயம் நல்லா வதங்குறதுக்காக தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி ஆட் பண்ணிடலாம். நல்லா வதங்கிடுச்சு. நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் ஆட் பண்ணிடலாம். வெங்காய தக்காளியை நம்ம பச்சையாக அரைச்சதுனால அந்த ஸ்மெல் போகிற வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். இப்போ நல்லா பச்சை ஸ்மெல்லாம் போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம சிக்கன் மசாலாவை சேர்த்துக்கலாம். திருப்பி ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வதங்கிடுச்சு. நம்ம சிக்கன் ஆட் பண்ணிடலாம்.
சிக்கன் ஆட் பண்ணோன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த மசாலா நல்லா சிக்கனில் ஒட்டணும். ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கிளறிக்கோங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கணும். ஏன்னா சிக்கனில் ஆல்ரெடி தண்ணி இருக்கும். அது நல்லா தண்ணி வடிஞ்சு வந்து ரொம்ப தண்ணி ஆகிடும். அப்புறம் இப்போ நம்ம மூடி வச்சுட்டு ஒரு 3 விசில் வரைக்கும் வெயிட் பண்ணணும். 3 விசில் வந்தோன்னே ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சர்வ் பண்ணிடலாம். இப்போ 3 விசில் வந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கேஸ் நல்லா 10 நிமிஷம் வெயிட் பண்ணி கேஸ் நல்லா வெளியானதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ கரெக்டாக 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா ஆறிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வாவ், சூப்பராக இருக்குல்ல. நம்ம சர்வ் பண்ண முன்னாடி கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் நல்லா சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சர்வ் பண்ணிடலாம். பாத்திரத்தில் மாற்றிடலாம். சூப்பரான சிக்கன் குழம்பு ரெடி.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.